அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து கன்றுகள் மாடுகளை தேர்வு செஞ்சு பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறீங்கன்னா கூட என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லி உங்கள் அட்வான்ஸையும் திருப்பி வாங்கிக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாகவும் அனுப்பி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி தரமான கிடாரி கன்றுகளுடைய பதிவுகள் தான் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல உடலமைப்பு, தொப்புல இறக்கம், புறவி ஏற்றம், நல்ல கூர்வாரான கன்றுங்க. முகரை இன்றைக்கி தான் போட்டிருக்குதுங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் கழுத்து கையில் இருந்ததுனால அந்த எப்போவுமே முகரை போட்டால் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அந்த புது விதமான உணர்வாக இருக்கும். மற்றபடி நல்ல ஒரு தெளிவான ஒரு கிடாரி கன்று, ஐந்து மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. வளர்க்கிற வளர்க்குறதுக்கு லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று, ஆனால் நல்ல மாட்டோட கண்ணாக இருக்கணும், நல்ல உடல் அமைப்பில் இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நல்ல தெளிவான ஒரு மயில மாட்டுக்கு செவலக்காலை இன சேர்க்கை பண்ணி பிறந்த கிடாரி கன்று, விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கு தோலூசி போட்டிருக்குதுங்க. அடுத்தது நீங்கள் வந்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னா இரண்டு மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். தவிடு பிணைஞ்சு வைங்க. கண் அப்போ தான் வந்து இளைக்காமல் தெளிவாக கொண்டு வரும் கொண்டு வர முடியுங்க. ரெண்டு நேரம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வந்து ஒரு நூறு கிராம் டு இரநூறு கிராம் மரச்சக்கிலாட்டின கடலை புண்ணாக்கு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு நூறு கிராம் தவிடுங்க, ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு இருபது கிராம் கல் போட்டு பெசர நாப்பில் வந்து உருண்டையாக கொல கொலன்னு வைங்க. நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு கான்க்ரீட் தொட்டி, சிமெண்ட் தொட்டிலேயோ இல்லை பிளாஸ்டிக் டப்லேயோ ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இதை அடிப்படையாக பண்ணிங்கனாலே ரெண்டு நேரம் தவிடு சாப்பிட்டதுனாலே கண்ணு தெளிஞ்சிக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயத்தில் நல்ல ஒரு ஜான் முகத்தில் இருக்கிற காரி கன்று கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் காரி கண்ணே ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க. எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் காங்கேயம் கிடாரி கன்றுகள் காளை கன்றுகளுடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டே வருது. நல்ல கூர்வாரான கன்றுங்க. கண்ணுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம் தானுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. தாடை அளவான தாடை, நல்ல ஒரு தரமான ஒரு காரி மாடாக வந்து சேருங்க. காரியில் கன்று வளர்த்தணும்னு ஆசைப்பட்றவங்க நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணாக வேணும்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் காரி கிடாரி கன்று, ஆறு டு ஏழு மாதம் வயசு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. வயசு அஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல முகக்கூறில் தெளிவான கண்ணு. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லை. தாடை அளவான தாடைங்க. ரொம்ப தாடை தொங்கல் கிடையாது. நல்ல கத்தியாட்ட திமிழ் அமைப்பு. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாட்டுக்கு பிறந்த ஐந்து மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம்ங்க. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. எல்லா கன்றுகளுக்குமே முகரை வந்து நம்ம போட்டிருக்கிறதுனால ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து புதுவிதமான உணர்வாக இருக்கும். மற்றபடி நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, மயிலை கன்று, காளை கன்றுங்க. நல்ல தெளிவான உடல் அமைப்பில் வருங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி ரெண்டு நேரம் தவிடு வச்சு கண்ணை தெளிவாக வளர்த்துனீங்கன்னா நாளைக்கு பேர் பேர் சொல்கிற மாதிரியான நல்ல மாடாக வரும். விலை பதினான்காயிரம் ரூபாய். நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வார்டின் மூலமாக பாதுகாப்பாக ஏற்றி கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க.
அடுத்ததாக நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல ஒரு கூர்வாரான ஏழு மாதங்களான காங்கேயம் இரத்த செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டிங்க, பயங்கர துடியான கன்றுங்க. நல்ல மாட்டுக்கு நல்ல காளைக்கு இன சேர்க்கை பண்ணி பிறந்ததுங்க. இந்த செவலை கன்றும் இந்த பதிவுக்கு முன்னாடி போட்டிருக்கிற காரி கன்றும் ஒரு கட்டத்தில் மாட்டிலேருந்து வந்ததுங்க. எல்லாமே அவங்க காளைக்கு இன சேர்க்கை பண்ணது தானுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுகள் தாங்க எல்லாமே. பயங்கர ஸ்பீடுங்க கன்றுகள். நல்ல துடியான செவலை காளை கன்று வேணும், ஒரு ஏழு மாதத்த கன்று, நல்ல கூர்வாரில் சாட்டையாட்ட உடம்புல, அதாவது குதிரை பொறப்புன்னு சொல்லுவாங்க, வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாகவும் அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினஞ்சு மாதமான சுழி சுத்தமான பல் போடாத நல்ல ஒரு கூர்வாரான காங்கேயம் காரி கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல கொம்பு தலை, நல்ல நிறக்கால் ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குங்க. வால் இறக்கம் இருக்குது, புறவு ஏத்தம் இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறல, மூக்கு குத்தி இருக்குதுங்க. நல்ல டை பிளாக்ல இருக்கிற ஒரு காங்கேயத்தில் தெளிவான ஒரு காரி கிடாரி, பெருங்கூட்டு கிடாரியாக வருங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தரமான காங்கேயம் காரி கிடாரி, பதினஞ்சு மாதம் வயசு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கெலாம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுங்க. விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். நல்லது ஒரு தரமான மாடாக வரும். பேர் சொல்கிற அளவுக்கு நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குதுங்க. வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க எப்போ வேணாலும் நேரில் வந்து பார்த்துட்டும் கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. பதினஞ்சு நாள் ஆன மயிலை கன்று கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் கறந்தீங்கனாலும் சிந்து மாடு எப்படி கறக்கணுமோ அதே மாதிரியே நிற்குங்க, சிலையாட்டவே நிற்குங்க. இன்றைக்கி முழு கறவையும் நம்ம போடலைங்க. வாங்கின இடத்துல நம்ம கறந்து பார்த்து தான் ஏற்றிட்டு வந்திருக்கிறோம். இங்கே நம்ம இன்றைக்கி வீடியோ போடணுங்கிறதுக்காக கறவையை வந்து மாடு எப்படி நிற்கிது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக பதிவு மட்டும் போட்டிருக்கிறோங்க. முழு கறவை வீடியோ நாளை பதிவில் கண்டிப்பாக போடப்படுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். எவ்வளோ நேரம் கறந்திங்கனாலும் அப்படியே நிற்குங்க சிலையாட்டை. நல்ல ஒரு குவாலிட்டியான மயில மாடு வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலைன்னா கண்டிப்பாக அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். நீங்கள் நாளை காலையில் கூட வந்து கறந்து பாருங்கள். ரெண்டு லிட்டர் பால் இல்லைனாலும் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. நல்ல தரத்தில் தெளிவான மாடு, நல்ல குணமான மாடுங்க. புது ஆளுங்க, புது சூழல். இப்போ தான் வந்து இறக்குச்சிங்க. இறக்கணுன்னுமே முக்குணாங்கயிறு மாற்றி கொம்பு கயிறு மாற்றி டாக்டர் வந்தாருங்க. தோல் ஊசியும் போட்டு கறவைக்காக சும்மா செக் பண்ணுற வீடியோ எடுக்கிறோம். மாடு வந்து புது இடம் புது சூழலுங்கிற பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடுங்க. முதல் முறை காங்கேய மாடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான மாடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. ஆறு பல்லுங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கன்று, காளை கன்றுங்க. கன்று மட்டும் கிராஸ் கன்று. கறவைக்கு சும்மா பேருக்கு தொடுத்தா போதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் வந்து அஞ்சு டு அஞ்சரை லிட்டர் பால் இருந்ததுங்க. காலையில் ஒரு அஞ்சு, சாயங்காலம் ஒரு நாலு, ஒன்பது லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கன்று, காளை கன்று. கறவைக்கு சும்மா பேருக்கு தொடுத்தா போதும். ரொம்ப தொந்தரவோ குறும்போ எதுவும் இல்லாத மாடு. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ப்ளஸ் நாலு ஒரு ஒன்பது லிட்டர் பால் தெளிவாக கறக்கலாமுங்க. ஒரு காம்பில் நாலு பீர் மட்டும்தான் வருங்க. மற்றபடி மூணு காம்பில் கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லை, தெளிவாக கறந்துக்க முடியும். பூங்காம்புங்க. ரொம்ப ஒழுக்கமான மாடு. கறவையில் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு.
வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒன்பது லிட்டர் கறவை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா விலைங்க. மாடு சந்தை மதிப்பாக சினையே இல்லை, இதே சூழலில் கொண்டு போய் விற்றாலும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நாற்பத்தாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு இதுங்க. கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட கன்றுக்குட்டி பத்து டு பாஞ்சாயிரம் ரூபா ஆகுங்க. மாடு நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இதே மாதிரி முறுக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா விற்குங்க. நஷ்டங்கிறது எந்த இடத்துலையும் வராது. ஒன்பது லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் கொண்டு போகலாமுங்க.